அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் தொடர் காணொலியில் பாகம் ஐந்து. இறைவனுக்கு சோர்வும் உறக்கமும் இல்லை என்பதை பற்றி நாம் தெளிவாக இந்த காணொலியில் விளங்கிக் கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்னால் உலகத்தில் வாழக்கூடிய பல மதத்தவர்களுக்கு மத்தியில் இறைவனை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய முன்னோர்களின் சுய கற்பனையால் ஏற்படுத்தப்பட்ட கடவுள் கொள்கைகள் அனைத்துமே ஏராளமான குளறுபடிகளும் பலகீனங்களும் அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்குது. கடவுள் என்றால் யார், கடவுளுக்கு இருக்கக்கூடிய இலக்கணங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் முஸ்லீம்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும், பிற மதத்தவர்களும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தெளிவாக எளிமையாக சிறு சிறு காணொலிகளாக நம்ம தொடர்ந்து இதில் பதிவு செய்து வருகிறோம். தவறாமல் அவைகளை தெளிவாக கேட்டு சிந்திக்கும்படி பணிவோடு கேட்டுக்கொண்டு காணொலிக்குள் செல்வோம். வாங்க. அதாவது அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிவான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதை தவிர. அவனது ஆசனம், அவனது சிம்மாசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானது இல்லை. அவன் உயர்ந்தவன், மகத்தானவன் என்று இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆயத்துல் குர்சின்னு சொல்லுவோம் அந்த வசனத்தை. அதில் தெல்ல தெளிவாக இறைவனை பற்றிய இலக்கணங்களை தெளிவாக இறைவன் எடுத்து சொல்கிறான். முஸ்லிம்களாக இருந்தாலும் பிற மதத்தவர்களாக இருந்தாலும் இந்த வசனத்தை சற்று செவிதாழ்த்தி கேட்டு சிந்திக்கும்படி அன்போடு வேண்டுகிறேன். ஏன்னா எதை பற்றியுமே எந்த சிந்தனை அறிவும் இல்லாமல் இன்றைக்கு அதிகமாக கல்வியாளர்கள் பெருகிவிட்ட இந்த காலகட்டத்திலும் சரி, அன்றைக்கு கல்வி அறிவே இல்லாத இருந்தவர்களாக சரி இருந்தாலும் சரி, இந்த சிந்தனை அறிவை இறைவன் வழங்கியிருக்கின்ற ஆற்றலில் மிக முக்கியமான ஒன்று ஆறாவது அறிவு, சிந்திக்கின்ற அறிவு. அந்த சிந்தனை அறிவை யார் யூஸ் பண்ணலையோ, என்ன அதன்படி யார் சிந்தித்து பார்க்கவில்லையோ அவர்களுக்கு எதுவும் புலப்படாது. இன்றைய கல்வியாளர்கள் என்ன பண்ணுறாங்க? தாங்கள் படித்த கல்வியில் என்ன முக்கிய குறிக்கோள் என்ன? உலகத்தில் பொருளாதாரத்தை திரட்டணும். அதில் எந்த கல்வியை கற்றால் நல்ல வருமானம் கிடைக்கும், இதுதான் அவங்களுடைய இது. அந்த அடிப்படையில் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே பதில் கொடுப்பாங்க. அதை எழுதிட்டு மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு என்ன சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டு அதில் வேலை செய்வாங்க. அவங்க படித்தவர்கள், பட்டதாரி அவர்களுக்கு பெயர்கள். இவர்கள் சிந்தனையாளர்களா? என்ன, நம் நாம் வாழக்கூட வாழக்கூடிய இந்த பூமியை பற்றியும், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றியும், நமக்கு இந்த வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கிற உபகரணங்கள் அனைத்தையே பற்றியும் சிந்தித்து பார்ப்பவன் தான் மனிதன். அப்படி சிந்திப்பதற்காகத்தான் ஆறாவது அறிவை இறைவன் மனிதனுக்கு எக்ஸ்ட்ரா மேலதிகமாக வழங்கியிருக்கிறான். அதை அதிகமான மக்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. எனவேதான் சிந்தியுங்கள் என்று சொல்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சிந்திக்க மாட்டீர்களா? உங்கள் உள்ளங்கள்ல என்ன பூட்டா போட்டிருக்கு, முத்திரையா குத்தி இருக்கு, சிந்தியுங்கள்ங்கிறான் அல்லாஹ். சரியா? அப்படி வழங்கப்ப அப்படிப்பட்ட ஒரு வேதத்தை பெற்ற இந்த இஸ்லாமிய சமுதாயம் தெரியாத பாஷையில் மந்திரமாக மனப்பாடம் பண்ணி வைத்துக்கொண்டு சில மணித்துணிகளை செலவழித்து விட்டு நாங்கள் குர்ஆன் ஓதிவிட்டோம் என்று மகிழ்கிறார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய எந்த ஒரு செய்தியும் அவர்களுக்கு தெரியாது. அதனால் தான் அவர்கள் அவர்களுடைய கோர் வாழ்க்கையில் பல குளறுபடிகள், மார்க்கம் இல்லை, முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், அவர்களை பெற்றவர்கள் முஸ்லீம்கள், அதனால் தங்களை முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் தவிர அல்லாஹ்வுடைய லிஸ்டில் அவர்கள் முஸ்லீம்களாக வரமாட்டார்கள். ஏனென்றால் திருமறை குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த திருமறையில் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறான், விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக. பொய் எது, சத்தியம் எது, அசத்தியம் எது, நன்மை எது, தீமை எது என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறான். அதை விளங்கி கொண்டது அந்த சமுதாயம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறதா? இல்லை. எனவேதான் இவைகளை மீண்டும் மீண்டும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரும். கோவப்படாம, ஆத்திரப்படாம பொறுமையை கடைபிடித்து சிந்தித்து பாருங்கள், தெளிவான விடை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டதையும் ஆறு நாட்களில் படைத்தோம். நமக்கு அதனால் எந்த களைப்போ சோர்வோ ஏற்படவில்லை என்று ஐம்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வானம் பூமி இடைப்பட்டவைகள், சுபஹானல்லாஹ், கொஞ்சம் அப்படியே சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வேலை. ஏன்னா இதுக்கு இதை படைப்பதற்கு முன்னால் அது எப்படி எப்படி இருக்கணும், அது என்னென்ன மாதிரி செயல்படணும், அதனுடைய முடிவு துவக்கம் எப்படி இருக்கணுங்கிறத எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது கடவுளுடைய இலக்கணம். இவன்தான் கடவுள், அவன்தான் அல்லாஹ், அவன் ஒருவன் தான் என்பதில் உறுதி வரும். தூங்குகிறவன் கடவுளாக இருக்க முடியாது. முடியுமா? சிந்திச்சு பாருங்க. எப்படி கடவுள் தூங்கி கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் ஜீவராசிகளின் நிலை என்னவாகும்? இறைவனால் படைக்கப்பட்ட எண்ணற்ற ஜீவராசிகள் இந்த உலகத்தில், பூமியில, வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குதே, இவைகளின் நிலை என்னவாகும் என்பதை சிந்தித்து அதற்குள்ள ஒரு முடிவை தேடுங்கள். சூரியன், சந்திரன், பூமி இவைகளை எல்லாம் கடவுள் கண்காணிக்க வேண்டி இருக்கிறதா இல்லையா? அவனுடைய கட்டுப்பாட்டில் தானே எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. அவனுடைய படைப்பினங்களில் பல நூறு கோடிகள் மக்கள், பல கோடி மக்கள் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அதில் எத்தனையோ பேருக்கு கடவுள் தூக்கும் நேரத்தில், கடவுள் தூங்கும் நேரத்தில் எத்தனையோ தேவைகள் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் அந்த உலகத்தை நிர்வகிப்பவன் யார்? அவனுக்கு பிரதிநிதி யாராவது உண்டா? இல்லையே. துணை கடவுள் என்று ஒருவனை துணை ஜனாதிபதி போல் நியமித்துக் கொள்ள முடியுமா? முடியாது. அதனால்தான் கடவுள் என்று நீங்கள் நம்புகிற அவனுக்கு அவனுக்கு அசதி இல்லை என்றும் அவனுக்கு தூக்கம் இல்லை என்றும் நம்புங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி சொல்லித் தருகிறது. தான் தூங்கிவிட்டாலும் உலகத்தை கண்காணிக்கும் வகையில் கடவுளுக்கு ஆற்றல் இருக்க முடியாதா என்று இந்த இடத்திலும் பல பேருக்கு சில சந்தேகங்கள் எழலாம். ஆனால் கடவுளின் கண்கள் ஓய்வின் பால் நாட்டம் கொள்ளும் போது நம்மை போல் அவரும் பலகீனம் உள்ளவராக ஆகிவிடுகிறார். இதுவும் கடவுளுக்கு உரிய இது அல்ல. தொடர்ந்து வேலை செய்வதால் நமக்கு நமது உறுப்புகளுக்கு ஏற்படும் சோர்வு கடவுளுக்கும் ஏற்படும் என்றால் இத்தகைய பலவீனர் எப்படி கடவுளாக இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையை எதிர்த்து எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. ஆக இந்த அடிப்படையில் ஏனைய மதங்களிலிருந்து இஸ்லாம் எல்லா வகையிலும் வித்தியாசப்படுகிறது. இப்படி எந்த மதமும் கடவுளை பற்றி எந்த காலத்திலும் சொன்னதே இல்லை. எல்லா நேரத்திலும் அவன் காரியத்திலேயே, அலுவல்களிலேயே, வேலையிலேயே இருந்து கொண்டு இருக்கிறான் என்று திருமறை குர்ஆன் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அவனிடம் யாசிக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் அவன் அலுவர் அலுவரில் இருந்து கொண்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செகண்டும் அவன் வேலையில் இருந்து கொண்டிருக்கிறான். ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம். கடவுள் ஒரு வினாடி கூட ஓய்வு எடுத்துக்கொள்ள மாட்டார். ஓய்வு எடுத்துக்கொண்டால் கடவுள் என்று கருதுவதற்கு அவர் தகுதியற்றவராக ஆகிவிடுவார். ஏனென்றால் ஒவ்வொரு வினாடியிலும் கோடிக்கணக்கான மக்களும் மற்ற உயிரினங்களும் கடவுளின் அருட்பார்வையை, அருட்கொடையை எதிர்பார்த்த வண்ணம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. தனக்கு என்று நேரத்தை ஒதுக்கி கொண்டு கடவுள் போய்விட்டால் பின்பு எதற்கு அந்த கடவுள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறு சிறந்த கடவுள் கொள்கையை இஸ்லாம் உலகிற்கு மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. அதுதான் லா இலாஹ இல்லல்லா என்ற கொள்கையினால் ஏற்படும் மிக சிறந்த பயன் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத நண்பர்களே, அன்பர்களே, சரியாக விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்குள் நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது கஷ்டம்தான், மிகவும் சிரமம்தான். இறைவன் நம்மோடு படைத்திருக்கிற அந்த சைத்தான் அதற்காக நம்மளை விடமாட்டான். அந்த முயற்சியில தோல்வியுற செய்வான். அதுதான் அவனுடைய வேலை என்பதை கவனத்தில் கொண்டு அந்த சைத்தானின் தீய சக்திகளை நம்மிடமிருந்து அகற்றி முறியடித்து விட்டு அல்லாவுக்கு படைத்தவனை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உறுதி கொண்டு அதன் மூலம் நீங்கள் சிந்தித்தீர்களே ஆனால் தெளிவான ஒரு முடிவை நீங்கள் பெறுவீர்கள். அப்படி சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தெளிவான முடிவை பெற்று இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்களும் அடைய வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த இஸ்லாத்தை நோக்கி, உண்மையான மார்க்கத்தை நோக்கி, படைத்தவனின் மார்க்கத்தை நோக்கி அனைவரும் வர வேண்டும் என்ற ஒரு அன்பான கோரிக்கை இதில் முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி.